அன்னை உள்ளம் ஆதரவற்ற முதியோர் இல்லம், அன்னை உள்ளம், GK Moopanar வளாகம், அஞ்சுங்கல் 29, தெற்கு சிவன் கோயில் தெரு, கோடம்பாக்கம், சென்னை 600024. வா வா, இங்கே பாரு, இங்கே பாரு. ஐயா நிர்வாகி அவர்கள் பேர் சொல்லுங்கள்.
முனவர் பாஷா.
முனவர் பாஷா. ரொம்ப எத்தனை வருஷமாக நடத்துகிறீங்க இது?
13 வருஷமாக நடத்தி கொண்டிருக்கிறோம். 30 ஆதரவற்ற முதியோர்களை கொண்டு அன்னையர்கள் இங்கே இருக்கிறார்கள்.
30 ஆதரவற்ற முதியோர்.
30 ஆதரவற்ற முதியோர்களை வைத்து அன்னை உள்ள முதியோர் இல்லத்தை கடந்த 13 வருடமாக நடத்தி கொண்டிருக்கிறோம். இது ஒரு வாடகை கட்டிடத்திலே செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த இல்லத்திலே இருக்கின்ற தாய்மார்கள் வாழ்நாள் முழுவதும் உழைத்து ஓடாகிவிட்டு இதற்கு முன்னால் உழைக்க முடியாமல் இருக்கின்ற தாய்மார்கள் யாரும் ஆதரவில்லாததால் இங்கே சேர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களை பொறுத்தவரை இவர்களுக்கு குழந்தைகள் இல்லை. அப்படி தப்பித்தவறி மகள் இருந்தால் கூட மருமகன் வைத்து கொள்வதில்லை. எனவே இவர்கள் காவல்துறை மூலமாக அல்லது சமூக தொண்டு நிறுவனங்கள் மூலமாக பரிந்துரை செய்யப்பட்டு இங்கே சேர்க்கப்படுகிறார்கள். இங்கே சேர்ந்ததற்கு பின்னால் கடைசி காலம் வரை எல்லா பராமரிப்புகளையும் நாங்களே பார்த்து கொள்கிறோம். அவர்களிடமிருந்து ஒரு காசு கூட வாங்குவதில்லை. இலவசமாகத்தான் இந்த முதியோர் இல்லத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த முதியோர் இல்லத்திற்கு வருகின்ற பொதுமக்கள் தங்களால் இயன்ற உதவிகளை செய்து வருகிறார்கள். மக்களை பொறுத்தவரை தானத்தில் சிறந்தது அன்னதானம். எனவே ஆதரவற்ற இந்த முதியோர்களுக்கு அன்னதானம் வழங்குகிறார்கள். அல்லது மளிகை பொருட்களாக அரிசி, பருப்பு வகைகளை வாங்கி தந்து முதியோர்களின் பசி இல்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த இல்லம் தொடர்ந்து 13 ஆண்டுகளை கடந்து நடக்கிறது என்று சொன்னால் அதற்கு பொதுமக்களுடைய ஆதரவும் ஒத்துழைப்பும் தான் பிரதான காரணம். அது மட்டுமல்லாமல் இவர்களுக்கு இலவசமாக மருத்துவ சிகிச்சையையும் மருத்துவர் செய்கிறார்கள். மருந்துகளை லயன்ஸ் கிளப், ரோட்டரி கிளப் என்று வருகின்றவர்களிடமிருந்து கேட்டு பெறுகிறோம். மொத்தத்தில் இங்கே இருக்கின்ற அத்தனை முதியோர்களும் மகிழ்ச்சியோடு இருக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு காரணம் பொதுமக்களுடைய ஆதரவும் ஒத்துழைப்பும் என்பதை நாங்கள் நன்றியோடு நினைத்து பார்க்கிறோம். இன்றைக்கு கூட இந்த பேர் நான் குழந்தை பேர்
சாய் தெய்வீகன்.
இன்று கூட சாய் தேவிகன் அவர்கள் பள்ளிக்கூடம் படிக்கின்ற மாணவர் பொங்கலை முன்னிட்டு தன்னால் முடிந்த அளவுக்கு பிஸ்கட்டுகளை கொண்டு வந்து முதியோர்களுக்கு வழங்கியிருக்கிறார். இப்படி பல வகையிலே கல்லூரி படிக்கின்ற மாணவ மாணவிகள் கூட இங்கே வருகை தந்து கம்யூனிட்டி டெவலப்மெண்ட் என்ற பெயரால் எந்த முதியோர் இல்லத்திலேயும் அவர்களை அனுமதிப்பதில்லை. நாங்கள் மட்டுமே அவர்களை அனுமதிக்கிறோம். ரீச் அவுட் ப்ரோக்ராம் என்று பல கல்லூரிகளிலிருந்து வருகிறார்கள். ஆக வருகின்ற அந்த மாணவர்களிடம் நாங்கள் சொல்வதெல்லாம், உங்கள் காலத்திலாவது இப்படிப்பட்ட முதியோர் இல்லங்கள் இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாக வேண்டும். பெற்றோர்களை நீங்கள் கண்ணை காப்பது போல பாதுகாக்க வேண்டும் என்று வேண்டுகோளைத்தான் அவர்களிடம் வைக்கிறோம். எங்களுடைய எண்ணமெல்லாம் எதிர்காலத்தில் இப்படிப்பட்ட முதியோர் இல்லங்கள் இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாக அதற்கான இளைய தலைமுறை அந்த முயற்சியிலே ஈடுபட வேண்டும். அதுதான் எங்கள் நோக்கம்.
மிக்க மகிழ்ச்சி ஐயா, நன்றி, வணக்கம். உங்கள் அலைபேசி எண் சொல்லுங்கள்.
98417
ஒரு நிமிஷம். 98417 699 02.
699 02.
பேர் இன்னொரு முறை சொல்லுங்க.
முனவர் பாட்ஷா, அன்னை உள்ளம் நிறுவனர்.
முனவர் பாஷா. நன்றி, நன்றி. குழந்தை பெயர் சாய் தெய்வீகன். உங்களுக்காக பிஸ்கட் கொண்டு வந்திருக்கேன். உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க. அப்புறமா வந்து எல்லாருக்கும் எல்லாம் அப்பப்போ வருவோம். எங்கேதான் வீடு பக்கத்தில். வணக்கம்,
வணக்கம்.
பொங்கல் வாழ்த்துக்கள் சொல்லு.
ஓ, போட பார்க்காங்க.
வணக்கம் சொல்லு, சொல்லு.
என்ன படிக்கிற? யூகேஜியா? நல்லா படிக்கிறேன்னா சரி. ஒரு தடவை போட்டோ எடுத்தா போதும்.
இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா. ம், கொடு, எடுத்து எடுத்து ஒன்று ஒன்றா எடுத்து கொடு. கிட்ட போய் கொடு. ம் ம். அல்ல இல்லை, நான் வரேன். குழந்தை வருவான், வருவான். அங்கேயே உட்காருங்க, அங்கேயே உட்காருங்க.
ஆ, ஆப்பி போங்க.
ஆ, ஏன் அப்படியா? அப்படியா? சரி.
வாங்க வாங்க.
சரி, இங்கே வா.
அதான் அந்த ஆண்டி, அந்த பாட்டி.
சரி, சரி, மொத்தமாக அப்போ எடுத்து.
மொத்தமாக நாங்களே கொடுத்துட்டுமா?
சரி, அவன் குழந்தை கையால் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டான்.
சரி, இந்தாங்க. சரி, கொடு.
சரி சரி, கொடு.
இருக்கிறவங்க
இதோ இங்கே வா, இங்கே வா, அங்கே போய் கொடுத்துட்டு வா. இந்த பாரு, அங்கே ஒரு பாட்டி இருக்காங்க பாரு. மெதுவாப்போ, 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 மெதுவாப்போ. ம், மெதுவாப்போ, மெதுவாப்போ. ஆ, ம், சரி, வா வா, மெதுவா வா, மெதுவா வா. இந்த அங்கே போய் கொடு.
நான் எடுத்து எடுத்து தரேன், கொடு. வாங்கிட்டு வாங்கிட்டு போங்கம்மா.
மெதுவா. ம்,
ஆ, இந்தா இந்தா, நான் நிற்கிறேன், கொடு.
நன்றிங்க.
வந்து வாங்கம்மா ஒவ்வொருத்தரா குழந்தை.
பார்த்து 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 மெதுவா.
ஆ போ. ஆ, நீங்கள் நகர்ந்தீங்கன்னா அவன் போவான். எல்லாரையும் படிச்சு எல்லாரையும் காப்பாற்றணும்.
சேம் டு you Pongal, வெறும் சேம் டு you தான் சொல்லுவான். அதே நான் திருப்பி உனக்கு சொல்றேன்னு அர்த்தம்.
நல்லா படிக்கணும், படிப்புல
அதான் சேம் டு you சொல்லணும்.
எல்கேஜி எழுதிக்கணும்.
ஆ, அங்கே ஒரு ஆண்டி இருக்காங்க, கொடுத்துட்டு வா.
இருக்கா? ஓகே.
ஆ, சரி.
இருக்கு, கொஞ்சம் பேர் அங்கே இருக்காங்க, நான் கொடுக்குறேன்.
சரிம்மா. தெய்வீகன், சாய் தெய்வீகன்.
சாய் தெய்வீகனா?
ஆமாம். ம், வேண்டாம்.
பை வேணுமாங்க?
ஆ ம் சரி, பாய் பாய் சொல்லு.
தாத்தாவா?
ஆ ஆமாம் ஆமாம்.
உங்க தாத்தாவா?
சரி, போயிட்டு வரேம்மா. சரி. ம், அங்கிள் போயிட்டு வர சொல்லு.
Bye bye, happy Pongal.
Happy Pongal.
நல்லா படிக்கணும்.
வரேங்க, இன்னொரு முறை வாழைப்பழம் வாங்கிட்டு வரேன்.
ஆமாங்க.
சரி சரி, இந்தா. மெதுவா மெதுவா. ம்
அதாவது பாரு ரெக்கார்டு.
ஏன் இது கீழே உங்கள் டைம் ஓடுது பார். ம், எடு எடு எடு, அம்மா எடு. ம்
இப்போ உட்காருங்க, என்ன மாதிரி இப்படி
சரி,
அப்படி வராத.
அம்மாவுக்கு இடம் இல்லை, தாத்தா தான் உட்கார முடியும். ம் ம் சரி, தாத்தா உட்காந்து. ம் ம் நேரவை. ம், வணக்கம். நீ இன்னும் கொஞ்சம் கிட்ட வா. மெதுவா மெதுவா. ம் ஆய், இரு இரு, எடுத்துக்கிறேன். பைப்பா. ஆ, ஸ்டில் சொல்லித்தரேன், தாத்தா சொல்லித்தரேன். இங்கே பாரு, சொல்லித்தரேன் பாரு.
இரு, ஃபோட்டோ எடுக்கிறது சொல்லி தரேன், அப்படியே ஃபோட்டோ எடுக்கலாம் இரு.
ஆ, இன்னும் கொஞ்சம் நல்லா காட்டு. எங்கே 3 பேர் எங்கே வரல? ஆ ம், எங்கே? ஆ ஆ ஆ அப்படியே காமி. இரு இரு இரு.
மாட்டாளுங்க.
ம், அம்மா அம்மா அங்கே இன்னும் கிட்ட வா. ஆ இருப்பா. ஆ அப்படியே இரு, அப்படியே
இது அமுக்கணும் ராஜா. இது 3 பேர் வந்தோன்னா இது அமுக்கு.
இரு. தாத்தா நான் அமுக்க முடியும். அப்போ தான் உனக்கு அமுக்க வராது. ஆ ம், நல்லபடி. ஆ ஆ வெரி குட். இன்னும் கொஞ்சம் உன் முகம் தெரியல பாரு, வாய் தெரியல பாரு. ஆ வெரி குட். ஆ ஆ சூப்பர்.
போதும்,
சக்கரை கட்டி கற்றுக்கிட்டாரு, தெரிஞ்சு போச்சு.
உன்னையெல்லாம் தெளிவில்ல.
நான் எடுத்துட்டேன், போதும்.
நான் ஒன்னும் இப்படி பண்ணவில்லை.
தங்கம் தங்கம்.
ஃபோன் வச்சுனதுக்கு அவர் வந்தார், உங்க கூட விளையாட தானே வந்தார்.
இதுவும் லேட்டாக. ம் ம்
விளையாடுறதுக்கா விளையாடல விளையாடலான்ற அப்புறம் ஃபோன் வச்சு
கிட்டவா
ம் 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 இங்கே மேலே மேலே அந்த.
உக்காந்துக்கிறேன்.
கியூட்டா சொன்னீங்க.
ம். சென்னை வடபழனியில் தினசரி இரவு 9 மணிக்கு நடைபெறும் 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை Siddhars blessings live prayers for you Yogathandam Pon Parthasarathy daily night 9 PM IST Vadapalani Chennai in universe Siddhar secrets. 250 அரிய வகை யாகம் செய்யக்கூடிய மூலிகை பொடி Siddhar science of aroma therapy to solve and cure to aim and gain சர்வ காரியம் சித்தி தரும் சகல ஐஸ்வர்ய சகல சௌபாக்கிய ஓமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர்.
நீங்கள் ஒரு பெரிய மண்ணகல் எடுத்துக்கோங்க உங்கள் வீட்டில், அதில் அல்லது ஏற்கனவே இருக்கிற மெட்டல் பிளேட் இருந்தாலும் பரவாயில்ல. உங்களுடைய வேண்டுதல்கள் பிரார்த்தனைகளை ஒரு பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி அதுக்கு மேலே இந்த 250 அரிய வகை மூலிகை பொடியை குட்டி கோபுரம் மாதிரி அழுத்தி வச்சுட்டு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். கற்பூரம், நெய் எதுவுமே தேவையில்லை. உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், 16 வகை நற்பெயர்களும் கிடைக்கும், சர்வ காரியமும் சித்தியாகும், சகல சௌபாக்கிய ஓமதிர்வே ஹெர்பல்ஸ் பவுடர். இதை பயன்படுத்தும் போது வீட்டில் ஏதாவது தீய சக்தியில் இருந்தால் விலகும். வீண் வம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ண அலைகள்லாம் மறைந்து தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பம், கண் திருஷ்டி போன்றவையெல்லாம் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். உங்கள் தேவைக்கு இதை நீங்கள் உங்கள் வீடு, கடை, அலுவலகம், பயணம் செய்யும் போது எங்கேயாச்சும் போகக்கூடிய திருக்கோயில்கள், சித்தர்கள் ஜீவசமாதி மற்றும் எந்த இடத்துலையும் இதை நீங்கள் பயன்படுத்தலாம். உங்கள் தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். 9382689814, 9382689894. இது 1 கிலோ.